Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. அண்ட் சூப்பர்பான டிப்ஸ் ஒன்று இன்றைக்கி கற்றுக்க போகிறீங்க. ஃபேப்ரிக்கை யூஸ் பண்ணி ரெசின் ஆர்ட் எப்படி பண்ணி உங்கள் ப்ளவுஸை எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறது அதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்ட் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நான் ரெசின் மெஷர் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் ரெசினோட ரேஷியோ எல்லாமே.
ரெஷினோட.
So three parts of resin எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் பார்ட் ஆஃப் ஹார்ட்னர் எடுத்துக்கோங்க. அது வந்து நீங்கள் வாங்குகிற கிட்டில் என்ன ரேஷியோ கொடுத்துருக்காங்களோ அது பண்ணுங்கள். சிலர் டூ is to two சொல்லுவாங்க, அதான் one is to one ratio, one is to two ratio அந்த மாதிரி. இது வந்து த்ரீ டைம்ஸ் ரெசின் எடுத்து ஒன் டைம் ஹார்ட்னர் போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். அண்ட் மிக்ஸ் பண்ணும் போதே எவ்வளோ அது ஹாப்பியாக இருக்குது பாருங்கள். கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா அழகாக வரும், ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணணும். இப்போ சாரீலேருந்து குட்டியாக ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன் உள் பக்கத்துலேருந்து. அண்ட் அதில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி குட்டியாக ஒரு பட்டர்ஃப்ளை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அண்ட் அந்த பட்டர்ஃப்ளை பாருங்கள், கூடவே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக பெட்டல்ஸ் மாதிரி நம்ம ஃப்ளவர் பண்ண போகிறோம். அதுக்கு சாரியோட பீஸ்லேயே பெட்டல். ஸோ கலர்லாம் நீங்கள் அடித்தா கூட கரெக்டாக வந்து அதே மாதிரி கிடைக்குமா நமக்கு கலர்ஸு, அதுக்கு நிறைய நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ இப்போ ரெசின் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்ன கலர் வேணுமோ அதை உங்களால் கொண்டு வர முடியும், நீங்களே ஓனாக மேக் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பெட்டல்ஸ் அதை வந்து அந்த சிலிக்கோன் பேஸில் நான் வந்து அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இந்த பட்டர்ஃப்ளை வச்சாச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா அந்த பெட்டல்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று படாமல் வைங்க. Because நம்ம அது மேலே ரெசின் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா பக்கத்தில் எல்லாம் மெர்ஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இல்லாத அளவுக்கு டிஸ்டன்ஸ் பார்த்து வச்சிங்கன்னா போதும். அண்ட் இப்போ ஒரு சின்ன டிப் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அண்ட் ட்ரிக் இது நான் கண்டுபிடிச்ச ட்ரிக். ஸோ அதில் என்ன பண்ணுறோம், குட்டியாக ராட், நம்மக்கிட்ட வயர் இருக்குது இல்லையா, அந்த ஸ்டாக்கிங்ஸ்க்கு யூஸ் பண்ணுற வயர் ஸ்ட்ரிங்ஸ், அதில் வந்து பட்டர்ஃப்ளைக்கு அழகாக பாருங்கள் இப்போயே பண்ணி முடிச்சிடும் அந்த பட்டர்ஃப்ளையோட வேலையெல்லாம். அதே மாதிரி அந்த பெட்டல்ஸ்க்குமே நடுவில் சின்னதாக வந்து அந்த காம்பு வரா மாதிரி பண்ணிடலாம். இப்போ ரெசின் அப்ளை பண்ண போகிறோம். ரெசின் அப்ளை பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். பட் ஃபஸ்ட்டு வந்து ரெசின் லிக்விடாக இருக்கும். ஸோ ஹவர்ஸ் ஆக ஆக ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சொலிடிஃபை ஆகிக்கிட்டே வரும். ஸோ ஃபஸ்ட்டு வைக்கும் போது ஜஸ்ட்டு சென்டரில் ஒரு ட்ராப் மட்டும் டிப்பில் அப்படி வைங்க. அது அப்படியே அந்த கிளாத்தில் அந்த கேபிலரி ஆக்ஷன்னு சொல்லுவாங்க கிளாத்தில் கெமிஸ்ட்ரியில், அந்த மாதிரி அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ ஸ்ப்ரெட் ஆக போ ஆகலைன்னு நிறைய போட்டுறாதீங்க, பக்கத்துலலாம் மெர்ஜ் ஆகிக்கும். கொஞ்சமாக போட்டிங்கன்னா அது கொஞ்சம் நேரத்தில் ஸ்ப்ரெட் ஆகி நிற்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில். அந்த பொறுமை கண்டிப்பாக நமக்கு வேணும். அதுக்கப்புறம் இது செகண்ட் டைம் அப்ளை பண்ணுறேன்னா, ஸோ ஒரு ஒன் ஹவர் கேப் கொடுத்ததும் அது கொஞ்சம் லைட்டாக சாலிடிஃபை ஆச்சு. தின் லேயர் தானே போட்டிருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் second layer. And by this time அந்த கப்பில் இருக்கிறதுமே கொஞ்சம் சாலிடாக இருக்கும். அதனால் அப்ளை பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த கிளாஸி ஃபீல் அழகாக வரும். அண்ட் இதுக்கப்புறம் செகண்டோட விட போகிறல நம்ம தேர்ட் கோட்டும் கொடுக்க போகிறோம். ரொம்ப அழகாக வரும். இப்போ அப்ளை பண்ணுறது தேர்ட் கோட். ஸோ ரெசினும் கொஞ்சம் சாலிடாக இருக்குது, நம்ம அப்ளை பண்ணின அந்த ஃபேப்ரிக் மேலே அப்ளை பண்ணதும் கொஞ்சம் சாலிடாக இருக்குது. ஸோ இது மேலே அழகாக தேர்ட் டைம் கொடுக்க கொடுக்க அது ரொம்ப அழகான ஒரு லுக்குக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். அந்த கிளாஸே எப்படி இருக்குது பாருங்கள். நான் இப்போ வந்து சாம்பிளுக்கு வந்து ரெண்டு பெட்டல் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். அந்த ஷைன் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த த்ரீ டியில் எம்போஸ்டாக அழகாக வரும். அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள் ஃபுல்லாத்தையுமே. அண்ட் then அப்படியே ஆறட்டும். அந்த கொஞ்சம் அதில் விளையாடலான்னு தோணுச்சு. ஸோ அந்த கிளாத் எப்படியும் நம்ம கட் பண்ணிட்டோம் ஒன்றரை இன்ச்சுக்கு. அதில் கீழே பார்த்தீங்கன்னா பார்டர்ஸ் இருக்கும். அந்த பார்டர்லேயுமே நான் இந்த மாதிரி சில ட்ராப்ஸ் எல்லாம் பண்ணி அதில் ரெசின் போட்டு வச்சுருக்கேன். அது என்ன பண்ணுறோன்னு உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன் நான். இப்போ பாருங்கள், அழகாக வந்து அதை ட்ரை பண்ண விட்டுடலாம். ஓவர் நைட் இருக்கட்டும், இல்லை எயிட் டு நைன் ஹவர்ஸ் இருக்கலாம். இல்லை உங்ககிட்ட யூவி லைட்ஸ் இருந்தால் யூவி லைட்ஸில் நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ எடுத்தோன்னா அழகாக வரும், அது ஈஸியாக இருக்கும். அண்ட் not only that, நான் கொஞ்சமாக நல்லா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அது வந்து சாலிடாக ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அது மேலே கொஞ்சம் ஒட்ட வேண்டிய வேலைலாம் அதுக்கப்புறம் நம்ம அதில் எதுவுமே ஸ்டிச் பண்ண முடியாது, ரொம்ப ஹார்டன் ஆகிடும். அதனால என்ன பண்ணினேன், ஒரு ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் கழித்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் சாரீக்கு மேட்சாக ஸ்டோன்ஸ் எடுத்து இன்னும் கொஞ்சம் ரியாலிட்டி கிடைக்கும், அதுக்கு இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும் ஒர்க்கு, இன்னும் பர்ஃபெக்டாக தெரியும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் அதுக்கு ஒட்டி வச்சுட்டேன். ஸோ இப்போ நான் சொன்ன டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. The next day morning தான் இது வந்து நான் எடுக்கிறேன் ஆக்சுவலி ஆஃபீஸில். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அப்படியே வந்துடும். அது சிலிக்கோன்லேருந்து பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். எடுக்கலாம் அழகாக. எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தொட்டு பார்க்கணும் போல் இருக்கும்ல, எனக்கும் அப்படி தான் இருக்கும். அப்படியே வச்சு இப்படி தடவி பார்த்தா ஜாலியாக இருக்கும் அது. அண்ட் என்ஜாய் that. அது பண்ணும்போது நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த blouse முடிக்கும் போது ஆப்பான்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ரெசன் மட்டும் வாங்கிக்கோங்க. கலர்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக உங்களால் முடியும். எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க பட்டர்ஃப்ளை எடுக்கலாம். பொறுமை ரொம்ப சோதிக்கிறேனோ, விளையாடின்னு இருக்கேன் ஆக்சுவலி நான். பட்டர்ஃப்ளை எடுத்து பார்ப்போம். டன் டை எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே கிளாஸியாக அந்த சீத்ரூவில் அந்த கூட நம்ம ஒட்டியிருக்க அந்த ஸ்டோன்ஸு, மேலே வச்சுருக்க டண்டன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அண்ட் சாரீ கலருக்கு the perfect match. இதை விட அழகாக வந்து உங்களால் மேட்சிங் கொடுக்கவே முடியாது. சாரியில் இருக்க அந்த லைன்ஸ் எல்லாம் கூட ஷிபோரி லைன்ஸ் கூட அப்படியே தெரியுது பட்டர்ஃப்ளைல. அண்ட் அதுக்கப்புறம் நான் இன்னொரு வேலை பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த சிலிக்கான் பேடில் வைக்காமல், because அதுவும் மோல்டு வாங்கினீங்கன்னா திருப்பியும் உங்களுக்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். பட் இந்த மாதிரி வேலையும் பண்ணலாம். நீங்கள் ஓஹெச்பி ஷீட்டில் நான் வந்து அதை வச்சு பண்ணிட்டேன், அந்த கிளாத்தை வச்சு. அண்ட் அதை வந்து பிரித்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப பொறுமையாக எடுக்கணும், பிரேக் ஆக சான்ஸ் இருக்கும் அந்த ரெசின். அதனால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓஹெச்பி ஷீட் ஈஸியாக நம்மளால் கட் பண்ண முடியும். அண்ட் பேக் சைட் பார்த்திங்கன்னா அதே கிளாஸ் லுக்கில் அப்படியே வரும். நீங்கள் க்ளூ போட்டு அப்ளை பண்ணியும் அதை வந்து ஒட்டிக்கலாம். இப்போ வந்து நான் அந்த மாதிரி பெண்டன்ட் அண்ட் கம்மல் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணினது. அண்ட் ரொம்ப ஈஸியாக பண்ண போகிறீங்க. நம்ம ஏற்கனவே அதில் கம்பி வச்சு தான் ரெசினை ஃபிக்ஸ் பண்ணோம். அந்த கம்பியை ஜஸ்ட் இப்படி மடக்குனிங்கன்னா கம்மல் ரெடி.
அது எல்லாமே அந்த ஃபைவ் ருபீஸ் பேக்கெட் வாங்கிக்கோங்க. அண்ட் மார்க்கெட்டில் அவைலபிள் அந்த ஹேங்கிங் எல்லாம் இருக்குது இல்லையா கம்மலுக்கான. ஸோ அவ்வளோதான். உள்ளே மாட்டினோன்னா என்ன அழகாக மேட்சிங்கில் ஆயிடுச்சு பாருங்கள். இதில் என்ன பண்ணிட்டேன்னா ரெசின் எல்லாம் காலி பண்ணிட்டேன். ஸோ ஒரு லேயர் தான் இதுக்கு வந்து கொடுத்தேன் நான். செகண்ட் லேயர் தேர்ட் லேயர் கொடுத்துருந்தீங்கன்னா அதே மாதிரி த்ரீ டியில் எம்போஸ்டாக இன்னும் அழகாகவே வந்திருக்கும். பட் இதுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேயரில் போட்டிருந்தேன் ப்ளூக்கு. இதெல்லாம் பாருங்கள், இன்னும் திக்காக நல்ல ஒரு எம்போஸ் லுக் த்ரீ டியில் கிடைக்கும். அண்ட் இப்போ வந்து இது gold chain and any kind of chain ஒன்று இருந்தால் நீங்கள் வந்து அதில் வந்து டாலரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ அழகான ஒரு டாலரும் கம்மலும் சாரீ கூடவே பண்ண மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து regular wear saree and marble plus அதில் வந்து ஜரியில் பார்டர் இருக்குது. இது அதுக்கு கொடுத்துருக்க blouse. அண்ட் இந்த ப்ளவுஸ்க்கு தான் நம்ம அந்த பார்ட்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அந்த ப்ரூச்சஸில் கொஞ்சமாக குட்டியாக ஒரு ஸ்டெம் அண்ட் லீவ்ஸ் மட்டும் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம பண்ணின அந்த ஃப்ளவர்ஸும் பெட்டல்ஸும் பட்டர்ஃப்ளையும் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ பட்டர்ஃப்ளை எங்கே வைக்கலான்னு இப்படி இப்படி திருப்பி வைக்க வேண்டியது தான். ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு ஐடியா தோணும், அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். It is just a tip from my side. அந்த டிப்பை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணி, அதை நான் தான் சொல்லியிருக்கேனே, பைலட்ஸ் நீங்கள்லாம் புள்ளி வச்சா கோடு போட்டு ரோடு போடாமல் அது மேலே ஃப்ளைட் ஓட்டுற ஆளுங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே very innovative people. So really I am blessed. உங்களை மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கிறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. பட்டர்ஃப்ளை இப்படி திருப்பி வச்சுக்கலான்னு தோணுச்சு, திருப்பி வச்சாச்சு. அண்ட் பேக் டிசைன் ஸ்லீவுக்கும் இதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். என்னென்ன தோணுதோ மைல்டாக பண்ணிக்கலாம் ஸ்லீவுக்கு. இந்த சாரீக்கு இந்த டோசேஜில் தான் அழகாக இருக்கும். இதுக்கு மேலே கிராண்டாக பண்ணால் சில்க் சாரீஸ்க்கு பண்ணுங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கிளாஸியாக சில்க் சாரியோட பீஸையே எடுத்து நீங்கள் இந்த ஒர்க் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் வரும் சில்க் சாரீஸ் எல்லாம். ஸோ ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணாமல் நம்மளோட ஐடியாவும் மூளையும் மட்டும் செலவு பண்ணி ரெசின் மட்டும் குட்டி பாட்டில் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டா போதும். நீங்கள் உங்களுக்கு தேவையான கலர்ஸு அண்ட் டிசைன்ஸை நீங்களே பண்ணிக்க முடியும். அண்ட் முடிஞ்சால் ஒரு சிலிக்கான் மோல்டும் வாங்கி வச்சுக்கோங்க, அது கம்ஃபர்டபுள் தான். ஃபினிஷ் லுக் எப்படி இருக்குது பாருங்கள். வாவ், சான்ஸ்லெஸ். அப்படியே பல பல பலன்னு அப்படியே இந்த சாரீக்கு இதுக்கு மேலே ஒரு மேட்சிங் கொடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு இருக்குது. கூடவே குட்டி போட்டா மாதிரி அதுக்கு ஜுவல்ஸும் கிடச்சாச்சு. அண்ட் அந்த பார்டர் பீஸ்லேயே நம்ம பண்ணினதுனால அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், மேட்சாக இருக்குது. ஸோ ஒரு திருப்தியாக ஒரு அவுட்ஃபிட்டோட வெளியே போகலாம். அண்ட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் அன்றைக்கி ஹாப்பினஸ் முகத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு நான் கேரண்டி. ஸோ மறக்காமல் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டுருங்க, நிறைய டிப்ஸ் தரேன். And Roli Fashions dot com போய் விசிட் பண்ணுங்கள். அண்ட் நிறைய சாரீஸ் அண்ட் ப்ளவுசஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. அண்ட் I will do அப்படின்னு இன்றைக்கி கமெண்ட்டில் அடிக்க போகிறீங்க. You have to do because it is a lovely experience. Thanks, bye.